வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் என்று சித்தர் இடைக்காடருடைய ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். தாண்டவ தாண்டவராய கோனார் கூற்று என்ற தலைப்பிலே இப்பாடல் சித்தர் இடைக்காடர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்பாடலை நாம் சிந்திப்போம். கண்ணுள் கருமணியை கற்பகத்தை காஞ்சனத்தை பெண்ணுருவ பாதியனை பேச்சரிய முப்பொருளை விண்ணின் அமுதை விளக்கொளியை வெங்கதிரை தன்னெளியை உள்ளில் வைத்து சாரூபம் சாருவனே. வாழ்க வளமுடன். கண்ணுள் கருமணியை, கண்ணுக்குள் கருமணி எவ்வாறு இயங்குகிறதோ அதுபோல் பிரபஞ்சம் முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைநிலையே என்று கூறி கற்பகத்தை கற்பக விருட்சம் காமதேனு, கற்பக விருட்சம் சிந்தாமணி என்று சொல்லுவதில் கற்பக விருட்சம் என்று சொன்னால் அனைத்துமாகி இருப்பது, அனைத்துமாக கண்ணுக்குள் கருமணி எவ்வாறு இயங்குகிறதோ அதுபோல் இந்த பிரபஞ்சம் முழுவதுக்கும் இயங்கிக் கொண்டு விருட்சமாக இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனே. காஞ்சனத்தை திடப்பொருள் உயிர்ப்பொருள் அனைத்து இயக்கங்களுக்கும் காரணமான உட்பொருளே. பெண்ணுருவ பாதியனை, பெண்மைக்கு பாதியை அளித்த அர்த்தநாரியே.
பேச்சரிய மௌனித்திருக்கிறது. இருப்பு நிலையாக சிவனே என்று இருப்பதாக இருக்கக்கூடிய அந்த உட்பொருள் முப்பொருளாக கடந்த கால அனுபவம், தற்கால சூழல், எதிர்கால விளைவு என்பதாகவும் அனைத்துக்குள்ளும் தொடக்கி வைப்பது, நடத்தி வைப்பது, முடித்து வைப்பது என்று அனைத்துமே மும்மூன்றாக முப்பொருளாக இருந்து கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைபொருளே. விண்ணின் அமுதே, விண்கலமாக, பேரியக்கலமாக, அமுதமாக தோன்றிருக்கக்கூடிய இறைவனே, விளக்கொளியை எவ்வாறு ஒரு பொருளை விளக்கி நமக்கு தெரிவிக்கும் விளக்காக வெங்கதிரை அந்த சூரியனாக மாறி அனைத்துக்கும் ஒளி தந்திருக்கக்கூடிய தன்னழியை வெளியிலே மட்டுமல்ல நமக்கு உள்ளேயும் இயங்கிக் கொண்டு உட்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை உள்ளில் வைத்து எனக்குள்ளேயே அந்த இறைவனை நினைந்து நினைந்து சாரூபம், சாலோபம் என்பது உலகத்தை ஒட்டி இயங்குவது, சாரூபம் என்பது சூரிய மண்டலம். அதுபோல் சூரிய மண்டலம் போல் பிரகாசம் ஆக்கிக் கொள்வேன் அந்த இறைவனை சாருவனே எனக்குள்ளேயே இயங்கிக் கொண்டு அந்த சூரிய ஒளி போல் பிரகாசிக்க நான் இறைவனை எனக்குள்ளேயே இயக்கிக் கொள்வேன் என்று கூறும் இடைக்காடனுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த இடைக்காடருக்கும் எனக்கு வழி காட்டி கொண்டிருக்கக்கூடிய எனது குரு வேதாத்ரி அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.